ஏன்னா அது விவசாய போராட்டமாக நான் நினைக்கல.
கொஞ்சம் பின்னாடி
ஏனென்றால் இப்போ விவசாயிகள் நல்ல விவசாய தலைவர்கள், உண்மையான விவசாயிகள் நிறைய இருக்காங்க. இவரும் வக்கீல், இவரோட 2 சன்னு இருக்காங்க, அவங்களும் வக்கீல். இது அவருக்கு விவசாயங்கிறது ஒரு பொழுதுபோக்கு. அதை விட இன்னும் சொல்ல போனால் இந்த புறக்களி வித்தை காட்டுறது. அங்கே என்ன போராட்டம் இப்போ நடந்துட்டுருக்கு? ஃபார்மர்ஸ் டிமாண்டாக டெல்லியில் பேசப்படுது. நீங்கள் ஜந்தர் மந்தருக்கு போனீங்கன்னா இன்னைக்கு இவங்க சேலை கட்டி போராடுவாங்களா இல்லை நிர்வாணமாக இருப்பாங்களா, இதுதானே பேசப்படுது.
இன்னைக்கு சிறுநீர் குடிக்கும் போராட்டம்.
தமிழ் எது வேணால் சாப்பிட்டுமே. அதாவது தமிழகம்னு சொன்னால் அவன் வந்து எலியை உசுரோட கடிச்சுக்குவான் பல்லில், வந்து பாம்பை கொன்று வாயில் கடிச்சுட்டு இருப்பான், நிர்வாணமாக ரோட்டில் ஓடுவான், வந்து சேலையை கட்டின்னு இருப்பான், இல்லை அரைகுறையாக பாவாடையை கட்டின்னு போராட்டம் நடத்துவாங்க. வந்து அதுக்கப்புறம் அது என்ன, இந்த சின்ன குழந்தைகள்லாம் இடுப்பில் இதை கட்டி துண்டை கட்டி இது விளையாடும், மனித குதிரை அந்த மாதிரி விளையாடுறது, குட்டிக்கரணம் போடுறது, ரோடுல உருள்றது. இது விவசாய போராட்டமாக. Delhi has seen very big farmers agitation. ஒரு காலகட்டத்தில் மகேந்திர சிங் திக்காயத் போன்றவர்கள் லட்சக்கணக்கான விவசாயிகளை டெல்லியில் கூட்டி பல்லாயிரக்கணக்கான மாட்டு வண்டி டிராக்டர்களில் ஊர்வலங்கள், டெல்லியிலேருந்து யூபி போக முடியாது யாரும், யூபியிலேருந்து டெல்லி வர முடியாது, அந்த மாதிரி மிகப்பெரிய போராட்டங்களை பார்த்த மாநகரம் டெல்லி. இன்னைக்கு ஒரு கேலி கூத்த குரக்களி வித்தையை காட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இது ஐயா கண்ணுவோட போராட்டம், இது விவசாயிகள் போராட்டமாக நான் கருதலை. இது வெறும் கேலி கூத்து நடந்து கொண்டு இருக்கிறது. இதனால் தமிழக விவசாயிகள் தமிழ் மக்கள்னாலே எலியை கடிச்சுட்டு இருப்பார், பாம்பை கடிச்சுட்டு இருப்பார், அம்மனமாக ஓடுவார், இல்லைன்னா அந்த மதுரை மனித குதிரை வச்சுருப்பார், குட்டிகரணை அடிப்பார், ரோட்ல உருளுவார், இப்படின்னு கேவலமாக பேச வச்சுருக்கார் ஐயா கண்ணு. தமிழக மக்கள் ஆத்திரம் கொண்டு இவர்களை இங்கே அழைச்சிட்டு வரணும். இது விவசாய போராட்டமே இல்லை. அதோடு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற பெரிய அக்ரேரியன் கிரைசிஸ் இதுக்கு திராவிட கட்சிகள் காரணம். 50 ஆண்டுகளாக ஒரு செக் டேம் கட்டியிருக்காங்களா? குஜராத்தில் இருக்கிற இன்டர்னல் ரிவர்ஸ் 17 மத்திய பிரதேசலேருந்து நர்மதையை சபர்மதியோடு இணைச்சு சபர்மதியை குஜராத்தில் இருக்கிற 17 இன்டர்னல் ரிவர்ஸு இணைச்சிருக்காங்க. இப்போ டிடிபி பிஜேபி சர்க்கார் வந்ததும் கோதாவரி கிருஷ்ணா இணைச்சிருக்கோமா இல்லையா, 1700 crores. அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் இருக்கிற எல்லா இன்டர்னல் ரிவர்ஸும் இன்டர்லிங்க்டு. அதனால தமிழ்நாட்டில் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? 50 வருஷமாக பேசி கொண்டு இருக்காங்க அத்திக்கடவு அவிநாசி திட்டம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதுக்காக முதல்ல ஃபீஸிபிலிட்டி ரிப்போர்ட்டுக்கு 3 கோடி சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது என்னாச்சு? What is it status? அதே மாதிரி பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் எவ்வளோ வருஷமாக பேசிகிட்டு இருப்போம்? மாம்பழ ஆறு திட்டம் எத்தனை வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறது? தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு செக் டேம் கட்டியிருக்காங்களா?
அடுத்த மாநிலங்களோட மோதணும், இல்லை மத்திய சர்க்காரோட மல்லு கட்டணும். இதுக்கு பேர் தமிழ்நாடு வளர்ச்சியை பற்றின கவலைன்னு இந்த திராவிட இயக்கங்கள் தமிழக மக்களை திசை திருப்பி நாசப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னைக்கு காவிரி டெல்டா விவசாயிகளுடைய முழு கிரைசிஸுக்கும் கருணாநிதியின் குடும்பமும் திராவிட முன்னேற்ற கழகமும் காரணம். ஏனென்றால் 74ல் மைசூர் ஸ்டேட்டு மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு இடையிலான ஒப்பந்தம் 1924ல் போடப்பட்டது. அதை புதுப்பிச்சாரா கருணாநிதி? இல்லை. அதே மாதிரியாக தமிழ்நாட்டுக்கு 205 TMC வேணும்னு தமிழக அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது 74ல். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதிக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு, பூச்சி மருந்து ஊழல், கோதுமை பேர ஊழல், சர்க்கரை பேர ஊழல், அண்ணா மேம்பால ஊழல், இந்த மாதிரி அவர் பட்டியல் கொடுத்த உடனே இந்திரா காந்தி கர்நாடகத்துக்காக அந்த ஊழல் புகாரை சொல்லி உங்கள் மேலே வழக்கு போட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்னு சொன்ன உடனே வழக்கை வாபஸ் வாங்கிட்டார். 25ஆம் தேதி ஸ்டாலின் அவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் வந்து அறிவிச்சிருக்கிறது, is it not a fraud on the Tamil Nadu public? என்ன பண்ணீங்க தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்காக என்ன செஞ்சிருக்கு திராவிட இயக்கங்கள்? தமிழ்நாட்டை நாசப்படுத்தியிருக்கின்ற திராவிட, அதனால தான் சொல்றேன் 50 ஆண்டுங்கிறது it's too long a period. தமிழக மக்களுக்கு பிஜேபி சார்பாக என்னோட அப்பீலே, ரிஜெக்ட் this Dravidian parties. திராவிட கட்சிகளின் அஸ்தமனத்தில் தான் தமிழகத்தின் உதயமே ஏற்படுது. ஆகவே இவர்கள் பண்றது, ஸ்டாலின் முதல்ல மன்னிப்பு கேட்கணும். என் தகப்பனாரும் என் கட்சியும் தமிழக காவிரி டெல்டா விவசாயிகளுக்கு மோசம் பண்ணிட்டோம், அநீதி இழைச்சிருக்கோம், மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பந்து கால்ஃபார் பண்ணுங்க. என்ன நாடம், யாரை ஏமாத்துறாங்க இவங்க? ஆகவே இந்த தமிழ்நாடு அக்ரேரியன் கிரைசிஸ் விவசாயிகள் பிரச்சனை காரணம் மணல் திருட்டு, கொள்ளை. நான் கேட்கிறேன், local resource locally it should be used. தமிழ்நாட்டிலேருந்து மணல் ஏன் வெளிமாநிலத்துக்கு போகுது? சரி, 10 வருஷத்துக்கு முன்னாடி 2 யூனிட் இருக்கிற மணல் 1700 ரூபா ஒரு லோடு. இன்னைக்கு 25,000. தமிழ்நாடு மக்கள், சாதாரண ஏழை நடுத்தர மக்கள் வீடு கட்ட முடியாத நிலைமை. அதுக்கு யார் காரணம்? Will EPS Sarkar will immediately ban sending sand to other states? நான் பண்ணணும்னு அப்பீல் பண்ணியிருக்கேன். பிஜேபி மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் சொல்லியிருந்தோம், தமிழ்நாட்டிலிருந்து மணல் வேற மாநிலத்துக்கு அனுப்ப மாட்டோம். அந்தந்த மாநிலத்தில் அவங்க அவங்க ஆற்றுல மணல் எடுத்துக்கிட்டோம். இது என்ன வியாபாரமா? இது எத்தனை ரூபாய்க்கு போகுது தெரியுமா? கேரளாவுக்கு 60,000 ரூபா ஒரு லோடு. அரசாங்கத்துக்கு எவ்வளோ கிடைக்குது? ஒரு லோடுக்கு 500 ரூபா. அப்போ மக்களை சுரண்டுறது, கொள்ளையடிக்கிறது, இதை வெளிமாநிலத்துக்கு அனுப்பி அதில் லூட்டு பண்றது, இதுக்கு திராவிடியன் பார்ட்டி இவங்கெல்லாம் தமிழுக்காக பேச முடியுமா? தமிழனுக்காக, தமிழ்நாட்டுக்காக. ஆகவே இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை லூட்டு பண்ணியிருக்காங்க, தமிழ மக்களை லூட் பண்ணி கொண்டிருக்காங்க டெய்லி. அதனால இந்த பந்துங்கிறது it's an immoral act on the part of DMK செயல் தலைவர்.
நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மக்களை இனிமேல் ஏமாற்ற முடியாது. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே? ஆகவே தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு மோசமான கொள்ளைக்கார கூட்டம் 25ஆம் தேதி அவர்கள் பந்து அறிவிச்சிருக்கிறது. It's an immoral act. தமிழக மக்கள் அதை எதிர்க்கணும். அதுக்கு யார் துணை போறாங்களோ அவங்க இந்த மணல் கொள்ளைக்கு, காவிரியில் அநீதி இழைச்சதுக்கு துணை போறவங்க, அது விக்ரமராஜாவா இருந்தானே யாரா இருந்தானே, இதுக்கு துணையே போகக்கூடாது. ஸ்டாலினோட இந்த நடவடிக்கை இந்த தமிழ் மக்களுக்கு செஞ்ச துரோகங்கிறேன் நான்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.